பிரதர், சென்னையில மழை மட்டும் பெய்யல, இடிலாம் அடிச்சு பகல்லே மின்னல்லாம் மின்னி அப்படியே பயங்கர வந்து ஒரு ட்ரெய்லர் காட்டிட்டு போயிருக்கு.
சொல்லுங்க ப்ரோ. ம். ஆமா ஆமா, மழைக்காலத்தினுடைய ட்ரெய்லர்.
என்ன ஆமா, என்ன பண்ண காத்திருக்கோ அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனா ஃபெஸ்டிவல் சீசன் ஆரம்பிச்சிருச்சு, எல்லார் முகங்களையும் மகிழ்ச்சிலாம் தெரியுது.
ம். ம். ஆமா
ஏன்னா அடுத்து வந்து ஆயுத பூஜைகள் வருது, நவராத்திரிகள் தினங்கள்லாம் கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க, குழுவெல்லாம் வச்சு கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா ஆமா, தீபாவளி வேற வருது.
ஆமா, அது அடுத்த மாதம்ல, இன்னும் ஒரு ரெண்டு நாள் தாண்டிச்சுன்னா அக்டோபர் மாசம் வந்துச்சு.
ஆமா. ம்.
பத்து மாசம் முடிஞ்சு போச்சு பாருங்க, இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி இருந்தது.
ஆ. இப்பதான் நியூ இயர் வந்துச்சு.
ஆமா, எப்பயுமே நம்ம மாச இறுதியில விகடன் நேயர்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுப்போம்.
ம்.
விகடன் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ்ல இருந்து இந்த டைம் வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
ம்.
One year pack, two year pack, life time pack. One year pack வந்து எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் கொடுக்குறாங்க.
ம்.
ஆக்சுவலி ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா. டூ இயர் பேக் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா.
அதே மாதிரி லைஃப் டைம் பேக் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிடைக்குது. இது ஆக்சுவலி ஒரிஜினல் ப்ரைஸ் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ம்.
நீங்க பதினோராயிரம் ரூபாய் சேவ் பண்றீங்க.
ஆமா
ஒன்லி ஃபார் இம்பர்ஃபெக்ட் ஷோ நேயர்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த ஆஃபர்.
ஆமா, ஒரு ரெண்டு மூணு நாட்கள் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து பயனடைஞ்சுக்கோங்க.
ஆமா.
டூ இயர் பேக்கில் எப்படி நீங்கள் வந்து லைஃப் டைமில் பதினோராயிரம் சேமிக்க முடியுமோ, டூ இயர் பேக்கில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஒன் இயர் பேக்கில் எட்நூற்றம்பது ரூபா கூட வந்து சேமிக்கலாம்.
ம். அது போக நிறைய கிஃப்ட்ஸோட வந்து அதில் ஆட் ஆன் ஆகும்.
ஆமாம் ஆமாம், நிறைய கிஃப்ட் இருக்கு, நிறையா ஸ்பெஷல் இதெல்லாமே இருக்கு அதில்.
ஆமாம், விகடனுடைய எல்லா மேகசின்ஸும் நீங்கள் ஆன்லைனில் டிஜிட்டலில் பறிஞ்சு படித்து தெரிஞ்சுக்கலாம்.
வேணுங்கிறவங்க ஆமாம், ஓகே, அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுக்குறோம். ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் Venkatesh.
P F I அமைப்புக்கு மத்திய அரசாங்கம் ஐந்து வருடங்கள் தடை விதிச்சிருக்கு.
ஆமாம், அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ், அதாவது சட்டவிரோதமான செயல்களில் அந்த அமைப்பும் அதனோட தொடர்புடைய எட்டு அமைப்புகளும் சேர்ந்து ஈடுபட்டதாக வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பல கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. இந்த சர்வதேச தீவிரவாத அமைப்போட தொடர்பு இருக்குன்றாங்க. சர்வதேச அமைப்புகிட்ட இருந்து ஃபண்டு திரட்டி இங்கே இந்தியாவுல சில தவறான நடவடிக்கைகளுக்கு அதை பயன்படுத்தினாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் வச்சு இந்த ஐந்து ஆண்டுகள் தடையை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதுல முக்கியமா என்னன்னா அந்த பிஎஃப் உடைய உளவு உளவு பிரிவுன்னு ஒரு பிரிவு இருக்கு ப்ரோ, தஹீலில் அப்படின்னு சொல்றாங்க அதை.
ம். ஓகே.
கேரளால அந்த உளவு பிரிவு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆர்எஸ்எஸ் அமைப்புல முக்கியமான ஆட்கள் இருப்பாங்களே, அவங்க எங்கெங்கெல்லாம் போறாங்க, அவங்களுடைய பாதுகாப்பு வீரர்கள்லாம் யார் யாருன்னு போட பல டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்களாம்.
ம். ம். ம்.
இதை வந்து கண்டுபிடிச்சதுக்கு பிறகுதான் இந்த மாதிரி நாங்க ஸ்டெப்ஸை ரொம்ப தீவிரமா எடுக்கிறோம்னு சொல்லிட்டு மத்திய அரசு வட்டாரங்கள்ல வந்து சொல்றாங்க.
ஓகே. ம்.
ஆக்சுவலி இந்த அமைப்பு எப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நேஷனல் டெவலப்மெண்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற பேரை தான் இயங்கிட்டு வந்தது. அதற்கு பிறகுதான் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற பேர்ல இயங்குச்சு.
ஓகே. ஆமா.
தொடர்ந்து ஜனநாயக ரீதியா நாங்க போராடுறோம்னு சொல்லிட்டு பல்வேறு போராட்டங்கள்லாம் தொடர்ந்து நடத்திட்டு தான் இருந்தாங்க.
ம்.
அதற்கு பிறகு என்னாச்சுன்னா, கேரளால எர்ணாகுளத்துல ஒருத்தர் வந்து கொன்னாங்க. அதை கொண்டவர் வந்து PFI அமைப்பை சேர்ந்தவங்கன்னு வந்து சொன்னாங்க. இப்ப தமிழ்நாட்டுல கூட ராமலிங்கம் அப்படிங்கிற ஒரு கொலை செய்யப்பட்டாரு.
ஓகே.
அதுவும் வந்து PFI அந்த அமைப்பை சேர்ந்தவர் தான் கொன்னாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு எல்லாமே இருக்கு. இதை தொடர்ந்து எல்லா மாநிலங்கள்லயும் இப்படி இருக்கிறதுனால, இதுக்கு முன்னாடி என்னன்னா பிரதர், நாலு மாதங்களுக்கு முன்னாடி நம்ம கவர்னரே வந்து பேசியிருக்காரு, PFI அமைப்பு வந்து தடை செய்யப்பட வேண்டிய ஒரு அமைப்பு, பயங்கரவாதத்தை பின்புலமா கொண்டு வந்து செயல்படுறாங்க, நாட்டுக்கே இவங்களால பெரிய அச்சுறுத்தல் இருக்குன்னு நாலு மாதங்களுக்கு முன்னாடியே அவர் சொன்னாரு.
ம். ஆமா. ம். ம்.
ஏன்னா நம்ம கவர்னர் வந்து உங்களுக்கு தெரியுங்களா, ஆல்ரெடி உளவு பிரிவு தான் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்குன்னா வந்து சொல்லுவாங்க.
ஆமா.
அதை நீச்சா தான் இந்தியா முழுவதுக்கும் அந்த ரைடு எல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட நூறு இடங்களுக்கு மேல நிர்வாகிகள் அவங்களுடைய அலுவலகங்கள் எல்லாமே ரைடு நடந்துச்சு.
ம். ம்.
நேத்து நைட்டு கூட பல்வேறு இடங்கள்ல ரைடு நடந்திருக்குங்கிறாங்க.
ஆனா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்க வெளியிட்ட அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பிரதமர் மோடி ஜூலை மாசம் பாட்னாக்கு போயிருந்தாரு, பீகார் தலைநகர். அங்க போயிருந்தப்போ அவரை கொல்றதுக்கான ஒரு ச-, ஒரு முயற்சி ந-, வந்து பிளான் பண்ணப்பட்டுச்சு. ஆனா அது நடக்கல. அதற்கு பின்னாடியும் இந்த அமைப்பினர் இருக்காங்க, அதன் அடிப்படையிலையும் நாங்க வந்து சோதனை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்த அறிக்கையில அது இடம்பெறல. பட் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருடைய அறிக்கையில அந்த தகவலும் இடம்பெற்று இருந்துச்சு. ப்ரோ, அந்த எட்டு அமைப்புகள் சொல்றாங்கல்ல ப்ரோ, அதுல வந்து எஸ்டிபிஐ மட்டும் இல்லை.
ம்.
ஏன்னா எஸ்டிபிஐ வந்து அரசியல் கட்சியா வந்து இருக்கிறதுனால ஆஹ் அது மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. ஆனா இந்த லிங்க் இருக்கு அப்படின்றது பேர் இல்லையா, இப்போ இந்த பிஎஃப்ஐயோடைய அந்த எட்டு அமைப்புகளும் ஏன் தடை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காரணம் என்ன சொல்றாங்கன்னா, பிஎஃப்ஐன்னு இருக்கிற உ-, உறுப்பினர்கள் இது எல்லாத்துலயுமே ஒரு ஒரு பொறுப்புல இருக்காங்க, அந்த அடிப்படையில நாங்க வந்து இதை வந்து முடக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அந்த அடிப்படையில பார்த்தா எஸ்டிபிஐனுடைய தாய் கழகம் இல்ல தாய் அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா PFI அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ அதனால எஸ்டிபிஐக்கும் தேர்தல் ஆணையம் மூலமா நெருக்கடி வரலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் எழுந்திருக்கு.
ம். ஓகே. ஆனா இன்னொன்னு என்னன்னா, அவங்க அந்த PFI அமைப்பை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஜனநாயகத்தை ஒரு நெருக்கிற செயலா தான் நாங்க பாக்குறோம், எங்க உரிமைகள்லாம் தொடர்ந்து வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்க திரும்பி மீண்டு வருவோங்கிற மாதிரி PFI அமைப்பு வந்து அதிகாரப்பூர்வமா வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்காங்க.
ம். ம். ஓகே.
ஆனா ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த PFI அமைப்பை சேர்ந்த பொதுச் செயலாளர் ரவுப் ஷெரீப் அவருடைய வீட்டுல அலுவலகங்கள்ல சோதனை செய்யப்பட்டப்ப நூறு கோடிக்கு மேல அந்த பண பரிவர்த்தனை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை அப்பவே வழக்கெல்லாம் பதிஞ்சு விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப வந்து நிறைய முறைகேடான பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையும் சொல்றாங்க, என்ஐஏவும் சொல்றாங்க. அதனாலதான் இந்த PFI அமைப்பு வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பா இந்தியாவில வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா எந்த அரசியல் கட்சியும் இது வரைக்கும் குரல் கொடுக்கவே இல்லை.
ஆமா ப்ரோ, அதுதான் சொல்ல வந்தேன்.
ம்.
யாருமே வந்து ஸ்ட்ராங்கா வந்து பிஎஃப்ஐக்கு சப்போர்ட் பண்ணல. இஸ்லாமிய அஹ், பின்னணி கொண்ட அரசியல் கட்சிகளுமே கூட வந்து பிஎஃப்ஐக்கு வந்து பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணல.
ம்.
ஏன்னா அவங்களுடைய கொள்கை அப்படிங்கிறது வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் அரசியல்ல இருந்து கொஞ்சம் தனிச்சு இருந்ததுனால அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு சப்போர்ட் எதுவும் கிடைக்கல.
ஆமா, இது வரைக்கும் யாருமே இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கவே இல்லை.
ம்.
கொடுத்தாங்கன்னா நம்ம ஷோல வந்து அப்டேட் பண்ணுவோம்.
ஓகே,
இதெல்லாம் மத்திய அரசு PFI பத்தின சொன்ன தகவலை தான் நம்ம வந்து ஷோல சொல்லியிருக்கோம்.
சொ சொல்லிட்டு இருக்கோம். ம்.
ப்ரோ, P F I அப்படின்னும் போது அதுக்கு நேர் எதிராக செயல்பட்டுட்டு வந்த ஒரு அமைப்பு வந்து ஆர்எஸ்எஸ்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட எதிரி மாதிரி தான் இருந்தாங்கன்னு வைங்களேன் அந்த களத்துல.
ம்.
இப்ப ஆர்எஸ்எஸ் பத்தின அந்த தொடர்ந்து ஒரு வாரமா நடந்துட்டு இருக்கிற தமிழ்நாட்டுல சம்பவங்கள் இருக்குல்ல, அதுல இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. என்னன்னா, மேட்டுப்பாளையம் பக்கத்துல மகாதேவபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஆர்எஸ் இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் ஹரீஷ் அப்படிங்கிறவருடைய கார் மேல வந்து கல்வீச்சு தங்க சம்பவம் நடந்திருக்கு. இந்த பெட்ரோல் குண்டெல்லாம் வீசினாங்கல்ல, அந்த டயத்துல தான் இதுவும் நடந்திருக்கு.
ம்.
அது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து பயங்கர தீவிரமா தனிப்படையெல்லாம் அமைச்சு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லா சம்பவம் நடக்குது, இதையும் நம்ம அசால்ட்டா விட்டுறக்கூடாது.
ம்.
தேடி கண்டுபிடிச்சதுல அதே ஊர்ல அவங்களுக்கு பக்கத்திலே இருந்துகிட்டு இருக்கிற ரெண்டு பேர், தமிழ்ச்செல்வன், ஹரிஹரன் அப்படின்ற ரெண்டு பேரும் வந்து கைது பண்ணியிருக்காங்க சிசிடிவி காட்சிகள்லாம் வச்சு.
ம்.
என்னன்னா, விநாயகர் சதுர்த்தி அப்போ சிலை வைக்கிறதுல ரெண்டு தரப்புக்கும் வந்து பிரச்சனை இருந்திருக்கு.
ம்.
அந்த பிரச்சனைய சரி இப்போ பண்ணோம்னா பழி வேற மே-, ஆள் மேல விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கல்லை விட்டு அடிச்சிருக்கதா கண்டுபிடிச்சிருக்காங்க ப்ரோ.
அட பாவமே, பாத்தீங்களா இல்லையா?
ஆமா.
நம்ம அன்னைக்கே இதுதான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, நல்லா விசாரிக்கணும் விசாரிக்கணும் விசாரிக்கணும்னாங்க.
சன், ஆமா. ம்.
விசாரிச்சதுல இப்ப உண்மை என்னங்கிறது தெரிய வந்திருக்கு.
ஆமா.
அவங்க ஆட்களே அடிச்சுட்டு வேற ஒருத்தர் மேல பழிய போறதுக்கான ஒரு முயற்சி தான் நடந்திருக்காங்க.
ஆமா.
ஓகே, தமிழ்நாட்டுல மட்டும் பதினெட்டு இடங்களுக்கு மேல இந்த பெட்ரோல் குண்டு வீசப்பட்டிருக்கு. பல இடங்கள்லயும் வாகனங்கள் நொறுக்கப்பட்டிருக்கு.
ம்.
பல இடங்களையும் கண்டுபிடிச்சாங்க, உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த மேட்டுப்பாளையம் பத்தி சொல்றப்ப கோயம்புத்தூர் ஈஷா அறக்கட்டளை பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டுமே ஸ்பெஷல் பர்மிஷன் தந்திருக்கு மத்திய அரசு.
ம். ஆமா ப்ரோ. இல்ல, அதை பார்த்தா ரொம்ப வேடிக்கையா இருக்கு ப்ரோ. என்னன்னா, நீங்க வந்து சூழலியலுக்கு பிரச்சனை ஏற்படுற வகையில நீங்க கட்டடம் வந்து கட்டியிருந்தாங்கன்னா என்ன பண்ணணும், அது கட்டு தப்பு அப்படின்னு சொல்றதுக்கான சட்டங்கள்லாம் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க கல்வி சார்ந்த அந்த விஷயங்கள் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால அதுக்கு நாங்க விலக்களிக்கிறோம்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது எந்த வகையில நியாயம்?
ஓகே. ஆமா, இதான் நீதிமன்றம் அதான் கேள்வி கேட்டிருக்கு, மத்திய அரசை பார்த்து கேள்வி கேட்டிருக்கு, அது எப்படி அவங்களுக்கு மட்டும் நீங்க கொடுப்பீங்க அப்படின்ட்டு.
ஆ. ம். அப்-
அப்ப எல்லாருமே வந்து கல்வி இதுன்னு சொல்லிட்டு கண்மாய்கள்லையும் அந்த இயற்கை வளங்கள்லையும் எல்லாமே நாசம் பண்ண ஆரம்பிச்சிடலாம்ல.
ம். ஆமா, அங்க போய் கட்டிட்டா சரி விலக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா கட்டி போயிடுவாங்களே.
ஈசா அறக்கட்டளைகள் மட்டும் என்ன தனி சட்டமா இருக்கு?
ம்.
ஆ?
இது இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பவரை வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா பிரதர்.
என்னன்னா, நதி நீரை காப்போம்னாங்க, மண் வளம் காப்போம்னாங்க, கடைசியில பார்த்தா அவங்களே இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே.
ம். அதுதான் அதுதான் சொல்லல செயல்னு இருக்கணும்.
செயல்.
சொல்லு வர மாதிரி இருக்கு, செயல் வர மாதிரி இருக்கு.
ம்.
இது மக்கள் எல்லாருமே முகம் சுழிச்சுதான் இருக்காங்க. கோயம்புத்தூர்ல இருக்க மக்கள்லாம் என்னங்க இது, இவங்களுக்கு மட்டும் எல்லாமே வேற வேற மாதிரியே நடக்குது.
முன்னாடி அந்த இடத்துல வந்து ஆக்கிரமிப்பு இல்ல, சூழலியல் மாசே இல்ல, சீர்கேடே கிடையாதுன்னாங்க.
ஆ. ம்.
இப்போ இருக்குது, ஆனா வந்து நல்ல விஷயத்துக்காக பண்றாங்கன்றனால நாங்க விட்டுட்டோம் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்காங்க.
அப்ப எல்லா இடங்கள்லயும் வந்து ஆக்கிரமிச்சு நல்ல விஷயங்கள் பண்ணாங்கன்னா மத்திய அரசு விட்டுருமா?
ம். அதானே.
ஆ?
ம்.
அது ஈசா யோகங்கிறதுனால விடும், அவங்களுக்கு மட்டும் வந்து எக்ஸப்ஷன்ஸ் இருக்கு அந்த இதுல.
விடும். அது
மோடியுடைய நண்பரும் கூட அல்லவா அவரு?
ஆமா, பல ஃப்ரெண்ட்ஸ்ல இவரும் ஒரு ஃப்ரெண்டு.
ஆமா.
அந்த ஃப்ரெண்டை பத்தி சீமான் ஒண்ணு சொல்லியிருக்காரு, கேட்டீங்களா?
ஆஹ் அதானி தானே, அதானி பத்தி தானே.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, அவரே கடன் வாங்கி வச்சு சுத்திக்கிட்டு இருக்காரு.
ஆமா,
அவர் எப்படி உலக பணக்காரர்கள் பட்டியல இடம் பிடிக்கிறாருன்னு கேட்டு லாஜிக்கான கேள்வியா இருக்குல்ல அது அண்ணே.
நல்ல கேள்வி. ரெண்டரை லட்சம் கோடியே என்னவோ இருக்கான் அதானி குரூப்புக்கு கடனு.
ஆஹ்
அந்த கடனை கொடுத்துருக்கலாம்ல அவரு, அவ்வளவு பணம் வச்சிருந்தாருன்னா.
ம்
அவரை போய் நீங்க பணக்காரன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் கடன்காரன் இருக்கேன் அவரு அப்படின்னு சொல்றாரு சீமானு.
ஆமா, நல்ல ஒரு தீர்ப்பு வந்து எழுதியிருக்காரு.
ஆமா.
ஆனா பிரதமர் மோடி வந்து ஜப்பானுக்கு போயிருக்காரு பிரதர்.
ம்.
ஜப்பானுடைய முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே ஜூலை எட்டாம் தேதி வந்து சுட்டு கொலை செய்யப்பட்டார். இப்ப என்னன்னா எல்லா நாடுகளுக்கும் ஜப்பான் வந்து நாங்க எங்களுடைய முன்னாள் பிரதமருக்கு அந்த அஸ்திக்கு மரியாதை செய்ய போறோம் அரசு சார்பாக, எல்லாரும் வாங்கன்னு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. மொத்தம் இருநூத்தி பதினேழு நாடுகளை சேர்ந்த முக்கியமான பிரமுகர்கள் கலந்துக்கிட்டாங்க. நம்ம மோடி போய் வந்து கலந்துக்கிட்டு மரியாதைலாம் செஞ்சுட்டு வந்திருக்காரு.
ஆமா, மோடிக்கு வந்து அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல முதல் முதல்ல ஒரு ஜப்பான் பிரதமர் வந்து ஒரு குடியரசு திரு அணிவகுப்புல வந்து அந்த பங்கேற்றது ஷின்சோ அபே மட்டும்தான்.
ஆமா.
ஸோ அந்த வகையில வந்து ரெண்டு பேருக்குள்ளான நெருக்கம் வந்து அதிகம் அப்படிங்கிறதுனால நான் நேராவே வந்து மரியாதை செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு பிரதமர் மோடி.
ம். ஆ இப்ப மோடி நினைச்சிருந்தா யார் வேணாலும் அனுப்பிச்சிருக்கலாம். பட் அவரே நேரடியா போனதுலேயே தெரியுது எவ்வளவு தூரம் டீப் ரெண்டு பேருக்குள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்குங்கிறது.
ம். ஆமா.
Okay brother.
இங்கிருந்து ஆளுநர் அப்படியே டெல்லி கிளம்பி போனாரு.
ஆமா, அவர் என்னன்னா அங்க ஜப்பான் போயிட்டார்ல, இவர் வந்து டெல்லி போயிருக்காரு.
ஆ. ம்.
இவரை பார்க்க மீட் பண்ணதான் சொல்றாங்க, அமித்ஷாவை, உள்துறை அமைச்சரை.
ஓகே. ம்.
ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா போய் மீட் பண்ணிட்டு வந்தாரு.
ம்.
அமித்ஷா மட்டும் கிடையாது, வேலுமணி கூட வந்து சி வி சண்முகம்லாம் போயிட்டு வந்தாங்க.
சி வி சண்முகம் இருந்தாரு. ம்.
அவங்க வந்து டிஎம்கேக்கு எதிராக பல்வேறு டாக்குமெண்ட்லாம் கொடுத்ததா வந்து சொல்றாங்க. ஆனா வெளியில இருந்து எடப்பாடி பழனிசாமி நாங்க அரசியல் பேசவே இல்லை, இந்த காவேரி இணைப்பை பத்தி நாங்க பேசணும், தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு சரியில்லைங்கிறதான் பத்தி பேசணும், நாங்க அதை பத்தி எதுவுமே பேசவே இல்லையா,
ம். அதெல்லாம் அதெல்லாம் சும்மா உள்ளுலாய்க்கு.
ஃபுல்லா அரசியல் தான் பேசியிருக்காங்க. அவர் சில டாக்குமெண்ட் கொடுத்தாருல, அது அதற்கு பிறகு இவர் ஆளுநரும் கிளம்பி போறப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன டாக்குமெண்ட் கொடுத்தாருங்கிறத விசாரிச்சுட்டு, உளவு தானே, உளவுத்துறையில அதிகாரியா இருந்தவர் தானே, அதனால மேற்கொண்டு இன்னும் பல டாக்குமெண்ட் எடுத்துட்டு கிளம்பி போயிருக்காராம்.
ம். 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 ஆமா.
அதுக்கு முன்னாடி என்னன்னா, அவர் கிளம்பி போறதுக்கு முன்னாடி நாள் தான் அந்த தமிழக அரசே துணைவேந்தரை நியமிக்கும் அந்த சட்ட மசோதாவுக்கு வந்து ஆளுநர் வந்து இது வரைக்கும் எதுவுமே முடிவெடுக்கவே இல்லை, தொடர்ந்து தமிழக அரசு அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தாங்களே, அப்பதான் சட்ட சிக்கல் இருக்கு, அது வந்து கல்விங்கிறது பொதுப்பட்டியல் இருக்கு, மாநில பட்டியலுக்கு இல்ல, சட்ட ரீதியா ஆலோசனை பண்ணி தான் முடிவெடுக்கப்படும் சொல்லிட்டு தான் கிளம்பி உடனே வந்து அங்க போயிருக்காரு.
ம். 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 ஆமா. ம். ம். ஓ, ஸோ அது ரிலேட்டடாகவும் போய் சட்ட விவரங்களை சேகரிக்கிறதுக்கும் போயிருக்கலாம்.
ஆமா, பல்வேறு விஷயங்கள் சொல்றாங்க பிரதர்.
ம். ம்.
ஒண்ணு வந்து ஏடிஎம்கே ஒற்றை தலைமையா இரட்டை தலைமையான்னு போய்கிட்டு இருக்கிறது ஒண்ணு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி என்னையே நீங்க ஆதரிங்க, உங்களுக்கு நான் விசுவாசமா இருக்கேங்கிறதான் அமித்ஷா சொல்லிட்டு வந்தாரு.
ம்.
ஆளுநரும் ஓகே இவரு தான் ரொம்ப ஸ்ட்ராங்குங்கிறத வலியுறுத்தி சொல்ல போறாருன்னு சொல்றாங்க.
ஓகே.
இன்னொன்னு வந்து அவருக்கு கொடுக்குற தொடர்ந்து அழுத்தங்கள் இது எல்லாமே. இன்னொன்னு வந்து இந்த P F I அமைப்பு நாட்டுக்கு அச்சுறுத்தலா இருக்குன்னு சொன்னவர் வந்து கவர்னர் தான்.
ஆமா.
இப்ப ரைட்டா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இது போன்ற பல்வேறு விஷயங்களை பேசுறதுக்கு தான் உள்துறை அமைச்சரை பார்க்க போறதா சொல்றாங்க.
ஓகே.
ஆனா மிக, மிக முக்கியமா என்னன்னா டிஎம்கேக்கு எதிராக காய் நகரத்தை தான் நிறையா இருக்குங்கிறாங்க இந்த மீட்டிங்ல.
ம். ம். அது ஆளுநர் வந்து அதை பண்றது கரெக்டு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ டாக்குமெண்ட்ல சிக்கியிருக்காப்புல. ஆனா அவர் போய் ஒரு டாக்குமெண்ட் கொடுத்திருக்காருன்றது பாத்தீங்களா, எவ்வளவு ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்கு.
மழை வேற வர ஆரம்பிச்சிருக்கு, எல்லாருமே ரொம்ப உஷாரா இருக்கணும்.
ஆமா ப்ரோ.
ஏன்னா காய்ச்சல்கள் ரொம்ப வேகமா பரவக்கூடிய காலம் இந்த மழைக்காலம் தான்.
ம்.
ஆல்ரெடி வந்து இன்ஃபுளுன்சா வைரஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு, H one N one dengue virus எல்லாமே பரவிக்கிட்டு இருக்கு.
ஆமா. ஆமா, அமைச்சர் அன்பில் மகேஷ் கூட வந்து அந்த வைரஸ் தாக்குதல் இருக்கு.
ரொம்ப
அவரை வந்து மருத்துவமனையில அட்மிட் பண்ணப்பட்டிருக்காரு.
ஆமா பிரதர். இப்ப என்னன்னா தமிழ்நாட்டுல நாப்பத்தைந்து சு-, சுகாதார மாவட்டங்கள்னு சொல்லுவாங்க.
ப்ரோ. ம்.
நிர்வாக ரீதியா சுகாதாரத்துறைக்குன்னு நாப்பத்தஞ்சு மாவட்டங்கள் வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. எல்லா இடங்கள்லயும் இந்த காய்ச்சல் அதிகமா இருக்கிறதுனால பயிற்சி முகாம் நடத்தலாம்னு சொல்லிட்டு செவிலியர்கள் மருத்துவர்கள் எல்லாம் கூப்பிட்டு அஹ், எழும்பூர்ல இருக்கிற அந்த பயிற்சி மையத்துக்கு வர சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஆமா. ம்.
ஆனா அதுல பெரிய பெரிய லெவல்ல செவிலியர்கள் மருத்துவர்கள் வரவே இல்லை போல இருக்கு.
ஆமா ப்ரோ.
அந்த விழாவுக்கு வந்த சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து ரொம்ப கடுப்பாயிட்டாப்ல.
ம். மாசம். ம்.
என்னங்க இப்படிதான் வந்து விழா நடத்துவீங்களா நீங்க? பயிற்சி முகாம்ங்கிறீங்க, பேருக்கு அஞ்சு அஞ்சாறு பேர் உட்கார்ந்த மாதிரி தான் தெரியுது.
ம்.
ஆயிரம் பேருன்னு நீங்க சொன்னீங்க, அதுல பார்த்தா நூறு பேர் கூட இல்லை பிரதர்.
ஆ.
அது தமிழ் தாய் வாழ்த்து சொல்லி முடிச்சவரு கோவப்பட்டு திட்டி அப்படி கிளம்பி வெளியே போயிட்டாரு.
அது. ம். ம்.
ஆக்சுவலி கரெக்டா நடத்தணுமா இல்லையா? பயிற்சி முகாம்னா அவங்களுக்கு முறையான பயிற்சி கொடுத்தா மட்டும்தான் அதை வந்து மக்கள்கிட்ட வந்து அவங்க வந்து அ, கொண்டு போய் சேர்க்க முடியும்.
ம். கொண்டு போய் சேர்க்க முடியும்.
அதை அந்த திட்டம் வந்து முழுமையா நிறைவேறும்.
கரெக்ட்.
சும்மா நாங்க வந்து பேருக்கு வைக்கிறோம் பயிற்சி முகாம்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லைன்னா என்ன இருக்கு?
ஆனா இன்னொரு பக்கம் ப்ரோ, டாக்டர்கள் சைட்ல இருந்து சில சி- தகவல்கள்லாம் வருது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லா பக்கமும் காய்ச்சலா இருக்கு, மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க, நாங்க வந்து அந்த இடத்துலயும் பார்க்கணும், அங்க வந்து பார்க்கல, டாக்டர் இல்லைன்னா அதுக்கும் எங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் இதையும் பண்ணிக்கிட்டு இதையும் கேம்புக்கும் எப்படி நாங்க வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க.
ம். ஓ, இது மாசுக்கு தெரியாதா?
இருந்தாலும் இது மாசு மாசு தானே நடவடிக்கை எடுக்கிறாரு. திடீர்னு ஒரு வாட்டி எங்கேயா போவாப்புல, திடீர்னு ஹாஸ்பிட்டல் போவாரு, என்னம்மா இன்னும் ஒன்பதாச்சும் ஆள் வரல அப்படின்னு கேட்பாரு. இல்ல யாரும் டாக்டர் சார் இல்லைன்னா அப்படின்னு கேட்பாரு.
ம்.
அவர் அவருடைய நடவடிக்கை வந்து நல்ல நடவடிக்கை தான். ஆனா அதுக்கு பின்னாடி சில நடைமுறை சிக்கல்களும் இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து டாக்டர்கள் நீங்க கவனத்துல எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து தங்களுடைய கருத்துக்களை வைக்கிறாங்க.
சொல்றாங்க. ஆனா மக்கள் ரொம்ப உஷாரா இருக்கும்.
ம்.
தண்ணியெல்லாம் வந்து காய்ச்சி குடிங்க.
ம்.
காய்ச்சல் வந்துச்சுன்னா உடனே மருத்துவமனைக்கு போய் வந்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க. மருத்துவர்கள் ஆலோசனைப்படி வந்து செயல்படுங்க.
ஆமா ப்ரோ, இந்த காய்ச்சலுக்கு ஒரு பக்கம் பயப்படுறத விட இன்னொரு பக்கம் ரோட்ல நடந்து போகும்போதே கொஞ்சம் பார்த்து நடந்து போகணும் போல இருக்கு. ரெண்டு பக்கமும் பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்க.
முக்கியமா சென்னை வாசிகள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம். ம்.
சென்னை மழைநீர் அந்த பணிகள் முறையா நடக்கவே இல்லைங்கிறதான் எல்லா பக்கமும் தெரியுது. அசோக் நகர், கே கே நகர், எல்லா இடங்கள்லயும் பாருங்களேன், அப்படியே அந்த தி-, நேத்து கூட முதல்வர் மு க ஸ்டாலின் பேசியிருக்காரு அதை பத்தி.
ம். ஆமா ப்ரோ, சீக்கிரம் இந்த வெள்ள நீர் கால்வாய்கள் அந்த பணிகள்லாம் வந்து தமிழ்நாடு முழுக்க நீங்க முடிச்சிருக்கணும், பாப்போம் எப்படி முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகிட்ட பேசுறாரு. ஆனா ரொம்ப லேட்டு, மழை ஆரம்பிச்சிருச்சு.
மழை ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வந்து பெரிய மழையெல்லாம் பெய்யல, ஒரு அரை மணி நேரம் பெஞ்சிச்சு, சிட்டி ஸ்தம்பிச்சு போயிருச்சு.
ம்.
எல்லா இடங்கள்லயும் தண்ணி வந்து அலை மாதிரி வந்து ரோட்ல வந்து அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஆமா. ம்.
இவங்க வந்து மழைநீர் வடிகால் பணிகள் முறையா செய்யவே இல்லைங்கிறதான் தெரியுது. பல இடங்கள்ல அந்த குழி தோண்டி வேற போட்டுட்டு போயிட்டாங்க பிரதர்.
ஆமா ப்ரோ.
முன்னாடி என்ன பிரச்சனைனா, தண்ணி நிக்கும், ஒரு அஞ்சு நாள் இருக்கும், பத்து நாள் நிக்கி நின்னுட்டு இருக்கும், அதுல கொசு உற்பத்தி ஆகும், அதெல்லாம் வேற பிரச்சனை.
ம். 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 ம்.
இப்ப என்ன குழி வேற பறிச்சுட்டு போயிட்டாங்க. குழினே சாதாரண குழி கிடையாது, நம்ம ஹைட்டுக்கு இருக்கும், அந்த எட்டு அடி ஒன்பது அடிக்கு இருக்கும்.
ஆமா. அந்த
தண்ணி ஃபுல்லா அந்த மாதிரி எல்லா இடங்களையும் போறப்போ ஒருத்தர் உளுந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் அந்த குழிக்குள்ளார, அவ்வளவுதான்.
அந்த குழி இருக்கிறது தெரியாது ஃபர்ஸ்ட், தெரியாம அது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு.
ஆஹ் பேரிகேடு வைக்கணும் பிரதர், அது கூட பல ஏரியாக்கள்ல வைக்கவே இல்லை.
ம்.
இந்த பொன்னியம்மன் கோயில் ஸ்ட்ரீட்ல பவானி ஸ்ட்ரீட்னு ஒண்ணு இருக்கு பிரதர், குழி பறிச்சுட்டு போயிருக்காங்க.
ம். சரி. ம்.
ரெண்டு மாசம் ஆச்சு இது வரைக்கும் அதிகாரி எட்டி பார்க்கவே இல்லை. அந்த மக்கள் வந்து என்னப்பா சொல்லி சொல்லி போதை கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு நூறு அடி ரோட்ல போய் வேளச்சேரி நூறு அடி போய் படுத்துட்டாங்க, எங்களை ஏத்துங்க பஸ்ஸை ஏத்துங்கன்ட்டு.
ம். ஆ.
அதற்கு பிறகு அவசரமா ஏனோ தானோன்னு தான் செய்யறாங்க, இது இன்னும் முடிக்கவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறமா அந்த மக்கள் கோரிக்கை வச்சதுக்கு பிறகு பேரிகார்டெல்லாம் வைக்கவே இல்லை. இப்ப எந்த ல-, லட்சணத்துல இவங்க செஞ்சிருப்பாங்க?
ம். அது அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுமே ப்ரோ, அந்த கால்வாய் கட்டுறதுமே ஒரு மாதிரி கோணல் மணலா இருக்கு, ஒரு சீரா இருக்கிற மாதிரியே நமக்கு தெரியல. அது வந்து சரியாதான் பணிகள் நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிறது அடுத்தடுத்த மழைகள் வரும்போது நமக்கு கிளீனா தெரிஞ்சிரும்.
ம். அடுத்தடுத்த முறை இன்னும் ரெண்டு வாரத்துல தெரியும் இந்த என்ன செஞ்சிருக்காங்கிறது.
தெரியும். ம்.
இன்னைக்கே ட்ரெய்லர்ல தெரிஞ்சிருச்சு நமக்கு, ரெண்டு வாரத்துல கிளீனா தெரியும்.
ஆமா. அது அடையாறு ஆறுடைய ஒரு கால்வாய் ப்ரோ, வரதராஜபுரம் சொல்லிட்டு இந்த மண்ணிவாக்கம் பக்கத்துல இருக்கு.
ம்.
அந்த கால்வாய் ஃபுல்லா ஆகாய தாமரைகளா இருக்கு.
ம். ம்.
அப்போ மழை ஹெவியா பெஞ்சு வெள்ள நீர் அந்த பக்கம் வந்துச்சுன்னா அது எப்படி அந்த வழியா வந்து தண்ணி போகும்? அதை கிளீன் பண்றதுக்கான பணிகளும் இந்த இடத்துல சரியா நடக்கல. ஸோ தமிழ்நாடு அரசு இந்த வரப்போற பருவமழைக்கு எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்கு.
ஒண்ணுமே இல்ல. வடிவேலு பாக்கெட் எடுத்து காமிப்பாப்ல, அந்த மாதிரிதான் நாங்க ஒண்ணுமே பண்ணலையே.
சரி, போன வருஷம் சொன்னாரு நாங்க இப்பதான் ஆட்சிக்கு வந்தோம், அதுக்கு முன்னாடி வந்து ஸ்மார்ட் சிட்டில ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு.
இன்னொரு பிரதர் போட்டோ ஷூட் எடுப்பாரு பிரதர்.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஏன் நினைச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே இந்த போட்டோ ஷூட் எடுத்து அதில கூப்பிட்டு திட்டுவாங்க. அதான் இந்த டைம் நடக்க போகுது.
ம்.
வேணா பொறுத்துருங்க எல்லாரும் பாருங்க.
ஓகே.
சட்னி சாம்பார் எல்லாம் பிளாஸ்டிக் பில்ல கட்டி கொடுக்குறாங்க.
எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு போக ஒரு கேரி பேக் கேட்டா பசுமையை பாதுகாப்போம்னு அட்வைஸ் பண்ணி அனுப்புறாங்க.
டீ லவர் சோறு தண்ணி இல்லாம கூட ஒரு நாள் இருந்துடுவேன்.
ஆனா நீ இல்லாம ஒரு வேளை கூட இருக்க முடியாது என் தெய்வமே.
இருபதாயிரம் புத்தகங்கள், இரண்டு லட்சம் கேஸ்கள்.
விரைவில் அண்ணன் சீமானை பின்னுக்கு தள்ளி அண்ணாமலை முதலிடத்துக்கு வந்து விடுவார். இதுல
புருடா விடுறதுலதான். அமமுக ஆட்சி அமைத்தால்தான் அதிமுகவை மீட்க முடியும் டிடிவி.
அதிமுகவை மீட்கிறது நடக்காத காரியம்னு நாசுக்கா சொல்றாரு போஸ்டர்.
ஆமா,
ஓகே.
யாருக்கு விருதுன்னா டெல்லி கிளம்பி போயிருக்காரு, நாலு நாட்கள் அங்க ஸ்டே பண்றாரு.
ஆ. ம்.
அவர் போய் ஒரு நாள் ஆயிருச்சு, முப்பதாம் தேதி தான் திருப்பி வர்றாரு கவர்னரு.
ஓகே.
ஒரு யுத்தம் மாதிரி தானே போயிருக்காப்புல, ஃபைல் எடுத்துட்டு தான் போயிட்டு, ஆ, ஈ சார் எஸ் மாதிரிங்கிற மாதிரி.
ம். ம், பாருங்க சார், இவ்வளவு நாள் இவ்வளவு விஷயங்கள் திரட்டி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, அதனால யுத்தங்கிற விருதே கொடுத்துடலாம் ரெண்டு பேருக்குமே, ஸ்டாலினுக்கும் கவர்னருக்கும்.
ம். யுத்தம். ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓகே, நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.